لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜத்துல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபியுனா அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் லிகுல்லி கௌமின் ஈதுன் ஃபஹாதா ஈதுனா கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பேரருள் பெருங்கிருபையினால் நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாட இருக்கின்றோம். ஹஜ்ஜி பெருநாள், தியாக திருநாள், ஈதுல் அல்ஹா, இதெல்லாம் இந்த பெருநாளைக்கு சொல்லப்படக்கூடிய பெயர்கள். அதுக்கு அப்பாற்பட்டு பக்ரீத் பண்டிகை என்பது ஹஜ்ஜி பெருநாள், தியாக பெருநாள், ஈதுல் அல்ஹா, இதெல்லாம் அழகான பெருநாள், அழகான வார்த்தைகள் பெருநாளுக்கு. இந்த பக்ரீதுன்னு சொல்றோம் பாருங்க, இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை, ஒரு கண்ணியமான வார்த்தை அல்ல. பக்ரா ஈதுனா என்ன அர்த்தம்? பக்ரானா மாடு, ஈதுனா பண்டிகை. இப்போ மாட்டு பண்டிகை. அது அந்த காலத்தில் உருதுல என்ன பண்ணிருக்காங்க அந்த மக்கள், அரியா மக்கள், அந்த காலத்து மக்கள், இது என்ன பண்டிகைன்னு சொல்றது, மாடு அறுக்கிறோம் இல்லையா, ஆடு அறுக்கிறோம் இல்லையா, பக்கராண்டா உருதுல ஆடு, பக்கரானா அரபில மாடு. ஏதோ ஒரு அரபில் பக்ரீத், அது ஆட்டு பண்டிகைன்னு வச்சுக்கோங்க, மாட்டு பண்டிகைன்னு வச்சுக்கோங்க. ஆடு இருக்கிறதுனால ஆட்டு பண்டிகை, மாடு இருக்கிறதுனால மாட்டு பண்டிகை அப்படின்னு சொன்னாங்க. இது தப்பு, இது சரியல்ல. இது ஆட்டு பண்டிகை என்றோ மாட்டு பண்டிகை என்று சொல்வது சரியான வார்த்தை அல்ல, கொச்சையான வார்த்தை. சரியான வார்த்தை ஹஜ்ஜி பெருநாள் தமிழில் சொல்லலாம், தப்பில்லை. அல்லது ஈதுல் அல்ஹா அழகான வார்த்தை, அரபி வார்த்தை சொல்லலாம். அல்லது தியாக திருநாள், தியாக பெருநாள் தமிழில் சொல்லலாம், தப்பில்லை. அதனால ஈதுல் அல்ஹா என்று சொல்வது அது உருது மொழி பேசுகிறவங்க, அரபி மொழி பேசுகிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பொருத்தமான சரியான வார்த்தையாக இருக்கும். யாருக்கும் வந்து ஒரு கொச்சையாக டிஸ்டர்பாக இருக்காது. இந்த இந்த வார்த்தைகளில் ஏன் நம்ம இந்த வார்த்தைகளால் இந்த பெருநாள் அழைக்கப்படுது? ஏன்னா முஸ்லீம்களுடைய பெருநாள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு பெருநாள் இருக்கும், இது நம்முடைய பெருநாள். எது சொன்னாங்க? ரெண்டு பெருநாள் சொன்னாங்க. ஒன்று ஈதுல் ஃபித்தர், இன்னொன்று ஈதுல் அல்ஹா. ஈதுல் ஃபித்தர் அப்படின்னா தமிழில் ஈகை திருநாள், ஈகை பெருநாள். ஈதுல் அல்ஹானா தியாக பெருநாள். அது ஈகை பெருநாள், இது தியாக பெருநாள். ரெண்டுமே பாருங்க, ஒன்று ஈகை, ஈகைன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஒருத்தர் ஹெல்ப் பண்றது, ஈகைன்னா அடுத்தவங்க வாரி வழங்குறது, தர்மம் செய்யறது. ஒன்று ஈகை பெருநாள், இன்னொன்று தியாக பெருநாள். இந்த ரெண்டுமே எந்த அடிப்படையில் உருவானது, எதுக்காண்டி பெருநாள்? இன்னைக்கு சகோதரர் பார்க்கலாம், ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு பெருநாள், திருநாள், கொண்டாட்டம், விசேஷம் இருக்கிறது இயல்பு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த எல்லா உலகத்தில் உள்ள எத்தனை திருநாள்கள் பெருநாள்கள் இருக்குதோ, எத்தனை பண்டிகைகள் இருக்குதோ, எல்லா பண்டிகைகளிலும் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் இவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இந்த பெருநாள், ரெண்டு பெருநாள் இருக்கு பாருங்க. மற்ற எல்லா பண்டிகைகளை விட்டும், எல்லா பெருநாள்களை விட்டும், எல்லா திருநாள்களை விட்டும், எல்லா கொண்டாட்டத்தை விட்டும் முழுக்க முழுக்க வித்தியாசப்பட்டு இருப்பதை பார்க்கலாம். இது யூனிக். இந்த ரெண்டு பெருநாள் மட்டும் உலகத்துல எல்லா பண்டிகையோடும் யூனிக், தனித்துவம் நிற்கும். இப்போ நம்ம கம்பேர் பண்ணோம்னா முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் மனம் வருத்தப்படுவாங்க, என்ன இப்படி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் சில விஷயங்கள் கம்பேர் பண்ணாதான் புரியும் பொழுது கம்பேரிசன் பண்ணி தான் ஆகணும். இந்த பெருநாள்களை நம்ம பார்க்குறோம். முதல் முதல்ல ஈகை பெருநாள், அதாவது நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், அல்லது நாளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் கொண்டாட இருக்கக்கூடிய தியாக பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கட்டும், இந்த இரண்டுமே பாருங்க, ஏழைகள் கவனிக்கப்பட வேண்டும், ஏழைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இந்த கான்செப்ட் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா, பொதுவாகவே பெருநாள், கொண்டாட்டம், பண்டிகை என்றாலே அது பணக்காரர்களுக்கு தான். ஏழைகளுக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான். ஒரு நாளும் அவனுக்கு திருநாள் கிடையாது. எல்லா நாளும் ஒரே நாள் தான், ஒரு நாள் அவனுக்கு திருநாள் கிடையாது. அன்னைக்கு உழைச்சாலும் அன்னைக்கு சாப்பாடு. நீ பார்க்குறமா இல்லையா? நம்ம இந்துக்கள் பண்டிகையாக இருக்கட்டும், அல்ல கிறிஸ்தவர்கள் பண்டிகையாக இருக்கட்டும், ரோட்டில் உள்ள ஏழைகள், சேரியில் உள்ள ஏழைகள், அவனுக்கு பாவம் பண்டிகையோ பண்டிகை அல்ல நாளும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அன்னைக்கும் அதே சட்டை இல்லாமல் குழந்தைங்க பாவம் வெறும் தன்னுடைய இடுப்பை மட்டும் மறைச்சிக்கிட்டு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கும் சேத்துல. பண்டிகை அன்னைக்கு அதே மாதிரி தான் விளையாடிட்டு இருக்கோம். அன்னைக்கு முந்த நாளும் அந்த ப பொம்பளை அடுப்பில் வச்சு ஊதிக்கிட்டு பூவுன்னு ஊதிக்கிட்டு கண்ணை கசிக்கிட்டு சோறு சமைக்கிட்டு இருப்பா. மறுநாள் அதான் நடக்கும். முந்த நாள் கொடுத்த அதே புடவை தான் அன்னைக்கு கொடுத்துருப்பா. ஒரு புத்தாடை கிடையாது, ஒரு புது சந்தோஷம் கிடையாது, ஒரு நல்ல உணவு கிடையாது. நீ எத்தனை ஏழைகளை பார்க்குறோம். அப்ப இஸ்லாம் மட்டும்தான் பெருநாள் என்ற பெயரிலே அல்லது கொண்டாட்டம் என்ற பெயரிலே அல்லது நீங்க வந்து பண்டிகை என்ற பெயரிலே பணக்காரர்கள் மட்டும் உண்டு கொழுப்பதற்கும் உடுத்து கிழிப்பதற்குமான பெருநாள் அல்ல இது, நாள் அல்ல. நீ உண்டு கொழுப்பதற்கும் உடுத்தி கிழிப்பதற்குமான நாள் அல்ல இது. ஏழைகளை கவனி, அவங்களுக்கு கொண்டு கொடு, அவங்களுக்கு கொடுத்த உன்னுடைய பெருநாள்ல அவங்களை பங்கெடுக்க வை. அதனாலதான் அன்றைய தினம் எவ்வளவு வறுமையான நாடாக இருந்தாலும் சரி, பசி பட்டியல மக்கள் செத்தாலும் சரி, எவ்வளவு மோசமான நாடாக இருந்தாலும் சரி, பட்டினியால் மக்கள் அவஸ்தைப்படும் நாடாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாளாக இருந்தாலும் அந்த குறைந்தபட்சம் அந்த பெருநாள் அன்று எந்த ஒரு மனிதனும் பட்டினியோடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பு பெருநாளைக்கு ஒரு கண்டிஷன் போட்டான். என்ன கண்டிஷன்? நீ தொழுவ போறதுக்கு முன்னாடி நோன்பு பெருநாள் தொழுக போறதுக்கு முன்னாடி உன்னுடைய அக்கம் பக்கத்துடைய ஏழைகள், சொந்தக்காரங்க, பந்தக்காரன் தான் அவனுக்கு உங்கள் வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ, அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேர், பத்து பேர்னா பத்து பேர், ஏன் அன்று பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அதற்கு பகரமாகவும் அதையும் ஒன்றா லிஸ்ட்டில் சேர்த்துக்கணும். அது அரை டிக்கெட் கால் டிக்கெட்லாம் இல்லை, அதையும் முழுசாக சேர்த்துக்கணும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் பகரமாக ஒரு ஏழைக்கு சுமார் இரண்டிலிருந்து மூன்று கிலோ அரிசி கொடுக்கணும், அல்லது அரிசி மதிப்புள்ள காசு கொடுக்கணும். சுமார் ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் மூணு கிலோ மதிப்புள்ள அரிசி கொடு, அல்ல அதுக்கான காசு கொடு, அல்ல அதுக்கான பொருள் வாங்கி கொடு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள். உதாரணமாக ரெண்டரை கிலோ வைங்களேன், ரெண்டரை கிலோ அரிசி இன்னைக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருது? ஒரு இரநூறுவா வரும் நல்ல அரிசி. அது நீ மட்டமான ரேஷன் அரிசி கணக்கு பார்க்கக்கூடாது, நீ என்ன அரிசி சாப்பிடு அதான் கொடுக்கணும். ஒரு கிலோ அரிசி நீங்கள் அறுபது எழுபது ரூபா இருக்குது, எண்பது ரூபா இருக்குது நல்ல அரிசி. ரெண்டரை கிலோன்னு படம் இரநூறுவா ஆச்சு. இந்த இருநூறு ரூபாய் மதிப்புள்ள உன் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் ஆயிரம் ரூபா, ஆறு பேர் இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. வீட்டில் எத்தனை மெம்பர் இருக்கிறாங்களோ அத்தனை மெம்பருக்கு த ஈடாக ஒரு ஒரு மெம்பருக்கும் இணையாக இருநூறு ரூபாய் குறைந்தபட்சம் மதிப்பிட்டு ஒரு ஏழை கொடு. அல்லது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறீங்களா, ஆயிரத்தி அஞ்சு பேர் இருக்கிறீங்களா, ஆயிரம் ரூபா சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு அரிசி, பருப்பு, கறி, சாமான் எல்லாம் வாங்கி கொடு. அந்த வீட்டில் உள்ள ஏழை வீட்டில் உள்ள குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா. ஒவ்வொரு முஸ்லீம் கடமை. இந்த கடமை நிறைவேற்றாமல் ஒரு முஸ்லீம் பள்ளிவாசலுக்கு தொலை போனால், நல்லா கவனிங்க, இந்த ஈது ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபித்ராவுடைய கடமை நிறைவேற்றாமல் பெருநாள் அன்னைக்கு நான் பெருநாள் தொழுவ போறேன்னு தொழுவ போனான்டா அவனோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. முதல்ல ஏழையை கண்காணிச்சுட்டு அவனுடைய சிரிப்பிலே என்னை கான் என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அதெல்லாம் சொல்லுவாங்க, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். தத்துவத்துக்கு அழகா இருக்கும். பிராக்டிக்கலா ஏழையின் சிரிப்பை சிரிக்க வைத்து விட்டு பிறகு இறை இறைவனை காணவா என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம். அதனால்தான் ஈகை பெருநாள் என்று சொல்லக்கூடிய அந்த நாளிலே தங்களுடைய ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய அந்த அரிசியோ அரிசிக்கு மதிப்பான பணமோ ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுத்துட்டு பொருளா வாங்கி கொடுத்து, பணமா கொடு, எப்படியோ கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு தான் தொழுகைக்கே வரணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய உத்தரவு. அதே மாதிரி இந்த தியாக திருநாள் இருக்கு பாருங்க, தியாக பெருநாள். இந்த பெருநாளும் எப்படின்னு சொன்னா இங்கே ஏழைகள் தான். என்ன ஏழை? அங்க அரிசியா கொடுத்தோம், இங்க இறைச்சியா கொடு. ஏன்னா இஸ்லாம் வந்து நான்வெஜ் மார்க்கம் இல்லையே, இஸ்லாம் வந்து வெஜிடேரியன் மார்க்கம் இல்லையே. நீ அரிசியை கொடு, பருப்பை கொடு, அதை மட்டும் கொடு சொல்றது. இஸ்லாம் வந்து நான்வெஜ் மார்க்கம். ஏழைகள் ஏழைகள் பணக்கார மட்டும் தான் கறி சாப்பிடணுமா, மட்டன் சாப்பிடணுமா, பிரியாணி சாப்பிடணுமா? ஏழைகள் சாப்பிடக்கூடாதா? அப்ப ஏழைகளும் பிரியாணி சாப்பிடணும், ஏழைகளும் மட்டன் சாப்பிடணும். அப்ப அங்க அந்த பெருநாளைக்கு அரிசி கொடுத்தியா, இந்த பெருநாளைக்கு இறைச்சி கொடு, கறி கொடு. அது எப்படி கொடு? நீ முதல்ல தொழுகை முடி, தொழுகையை முடிச்சுட்டு வந்த உடனேயே ஆட்டை அறுத்து, உன் கையால் அறுத்து, ஆட்டையோ மாட்டையோ அறுத்து இறைச்சியை ஏழைகள் கொடு. எவ்வளவு கொடுக்கணும்? குறைஞ்சது அந்த ஆட்டு இறைச்சியுடைய மூன்றில் ஒரு பங்கு ஏழைகள் கொடுக்கணும். அல்லாஹ் அக்பர்.
பன்னெண்டு கிலோ ஆடு வாங்கிட்டு வந்தியா, பன்னெண்டு கிலோ கறி வருதா, ஒரு ஆட்டை அறுத்த பன்னெண்டு கிலோ கறியா, நாலு கிலோ ஏழைகளுக்கு ஒதுக்கிடு, நாலு கிலோ நண்பர்கள் உறவினர்களுக்கு, மீதி நாலு கிலோ நீ சாப்பிட்டுக்க, தப்பு இல்லை. அப்ப மூன்றில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு ஒதுக்கு. போன பெருநாள் அரிசியா கொடுத்தியா, இந்த பெருநாள் இறைச்சியா கொடு. ஒரு முஸ்லீம் அவன் எந்த ஏழையா இருந்தாலும் சரி, அவன் அவன் வாழ்க்கையில கறியை பார்க்காதாலும் சரி, அவனும் சந்தோஷமா கறி சாப்பாடு சாப்பிடட்டும், கறி விருந்து சாப்பிடட்டும், பிரியாணி சாப்பிடட்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அருமைக்குரியவர்களே, இந்த ரெண்டு பெருநாட்கள்ல எங்கேயாவது தீப்பிடிக்கப்படுதா? வெடிங்கிற பேர்ல, பட்டாசுங்கிற பேர்ல வெடி வெடிச்சு தீப்பிடிக்குதா? அல்லது வெடி வெடிச்சு எங்க முஸ்லீம் பெருநாளே வெடி வெடிச்சு மாசு இது குறைபாடு ஏற்படுதா? அதாவது பொல்யூஷன் கண்ட்ரோல் ஏற்படுதா? பொல்யூஷன் பிரச்சனை ஏற்படுதா? இயற்கை சூழல் பாதிக்கப்படுதா? பாருங்க, டெல்லி மாதிரி மெட்ராஸ் மாதிரி இடங்கள்லயே தீபாவளி அன்னைக்கு அல்லாஹ் ஒரு மூச்சு முட்டி மூச்சு முட்டி எத்தனை ஆஸ்துமா நோயால் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம குடியிருப்புகள் பகுதிகளில் பட்டாசு போட்டு டப்ப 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 பட்டாசு அடிக்கிறாங்க. அங்க குழந்தைகள் இருப்பாங்க பாவம். எங்க எங்க வீட்லயே பார்த்துருக்கேன், ஆறு மாசம் குழந்தை அப்படி பதறி அடிச்சு முழிக்கும். இது என்ன பண்டிகை இது? அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுத்த பண்டிகையா? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்துல இன்பம் காண்பதான பண்டிகை. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல இன்பம் காண்றத பண்டிகை. இந்த பட்டாசு அடிக்கிறதுனால எவ்வளவு தீங்குகள் ஏற்படுது, ஒலி மாசு ஏற்படுது, காற்று மாசு ஏற்படுது, காசு விரயமாக்கப்படுது, காசு விரயமாக்கப்படுது. ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பட்டாசு வாங்கி வைக்கிறாங்க, என்ன பிரயோஜனம்? அந்த ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஏழை கூட, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஏழை கூட. இது என்ன தெரியுமா கூத்து? என்ன தெரியுமா கூத்து? இந்த சங்கிகள் ஆர் எஸ் எஸ் காரன் என்ன பண்றான், முஸ்லீம்களுக்கு அட்வைஸ் பண்றான். அதை விளங்காம சில முஸ்லீம் பேர் தாங்கிகள், மார்க்கம் தெரியாது, மண்ணாங்கட்டி தெரியாது, கூப்பிட்டே இருப்பான் அவன். அவன் அவனுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, என் விரல் என் கை, நான் என்ன வேணா எழுதுவேன் அப்படின்னு சொல்லி என்ன வேணா எழுதுற கிறுக்குங்க. சில கிறுக்கனுங்க இந்த ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அதே கருத்தை முஸ்லீம் அவன் திணிக்க பாக்குறானுங்க. என்ன கருத்து? ஆர்எஸ்எஸ் சொல்லுவான், நீங்க இன்னும் குர்பானி கொடுக்குறீங்க, அநியாயமா ஆட்டா இருக்கிறீங்க, அந்த காசை ஒரு ஏழை கொடுக்குறோம் தர்மம் பண்ணலாமே. முதல்ல நீ சொல்லு உன் மக்களுக்கு, நீ பட்டாசு வச்சு கறியாக்குறீடா, அதை ஏழைகள் கொடு. நாங்க ஆட்டை அறுத்து கடலை கொண்டு போடல, குப்பையில கொண்டு போடல, அதுல மூணு ஒரு பங்கு ஏழைகளுக்கு தான் கொடுக்குறாங்க கறியை. அதோட குடலை கூட, இறைச்சியை கூட, அந்த ஈரலை கூட, அந்த தலையை கூட, ஏன் கால் குழம்பை கூட விட்டு வைப்பதில்லை. அதை கூட நாங்க பாயாவாக்கி சாப்பிடுறோம், ஏழைகள் கொடுக்குறோம். அப்படி ஆர்எஸ்காரன் சொல்றான், நீங்க குர்பானி தான் கொடுக்கணுமா, உயிரைத்தான் வதை பண்ணணுமா, ஏன் அநியாயமா ஒரு ஆட்டை போட்டா இருக்கிறீங்க, மாட்டை போட்டா இருக்கிறீங்க, அந்த காசை மாடு இருபதாயிரம் கொடுத்தாங்களா, அந்த காசை ஒரு ஏழையோட எஜுகேஷன் கொடுக்கலாமே, எனக்கு தெரியாது. அது நீ முதல்ல சொல்லு. பட்டாசு ஒரு லட்ச ரூபாய் மார்வாடி பட்டாசு வாங்குறானே, அந்த ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஏழைக்கு படிப்பு கொடுறான்னு சொல்லு. நீ சரி, அவன் சொல்ல மாட்டான். அவனுடைய பேச்சை கேட்டு நம்முடைய முஸ்லீம் பேர் தாங்கிகள் சில பேர் இருப்பான். எதையாவது வித்தியாசமா சொல்லி நம்ம தத்து புத்து சொல்லி பரவாயில்லையே பையன் நல்லா திறமையா பேசுறானே அப்படின்னு எவனா பாராட்டுங்கிறதுக்காண்டி ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அதே கருத்தை சொல்லுவான். ஏன் நம்ம குர்பானி கொடுத்தான் ஆக வேண்டுமா? ஆட்டை அறுத்தான் ஆகணுமா? மாட்டை அறுத்தான் ஆகணுமா? அதை வந்து நம்ம ஒரு ஏழை கொடுக்கலாமே. ஏன் இதை தைரியமா சொல்லு. ஏன்டா பட்டாசு அடிக்கிறீங்களடா, காசை கறியாக்குறீங்களடா, அந்த காசை கொண்டு போய் ஒரு ஏழை கொடு சொல்ற தைரியம் வருதா உனக்கு? தைரியம் வராது. ஏன்னா உன்னுடைய ஆர்எஸ்எஸ் உனக்கு அப்படி சொல்லி தரல, சங்கி உனக்கு சொல்லி தரல. சங்கி எடுத்த வாந்தி தான் நீ திங்கிற முஸ்லீம் பேரை வச்சுட்டு. குர்பானி என்பது எவ்வளவு உன்னதமான இபாதத்து, எவ்வளவு உயர்ந்த இபாதத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை நினைவுபடுத்தும் இபாதத்து. அதை கொச்சப்படுத்தி அதுல வந்து குர்பானி வந்து அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, அது ஆடை இருக்கிறாங்க, ரத்தத்தை ஓட்டுறாங்க, அது வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஏற்படுது. ஏன் நம்ம தெருவில் கோயில்ல பந்தல போட்டு ரோட்டையை மறிச்சு கூழ் ஊத்துறானே மாரியத்தை, அப்ப யாரும் டிஸ்டர்ப் ஆகலையா? பாட்டு போட்டு விடியலாம் அஞ்சு மணிலாம் பாட்டு போடு மாரியத்தை பாட்டு போடுறானே, அப்ப படிக்கிற பிள்ளைங்க டிஸ்டர்ப் ஆகலையா? நோயாளிகளுக்கு டிஸ்டர்ப் ஆகலையா? அதெல்லாம் நம்ம சாய்ச்சிட்டு இல்ல. முஸ்லீம் எங்கேயா பிரச்சனை பண்றோமா? கோயிலில் பாட்டு போடக்கூடாது, விடியலாம் அஞ்சு மணிலாம் பாட்டு போடுறீங்க, என் பையன் இப்போ பப்ளிக் எக்ஸாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறான், நீட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறான், அவன் டிஸ்டர்ப் ஆகுது. எந்த முஸ்லீமா எங்கேயா போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கும் இது வரைக்கும்? சரி, அவங்களோட சந்தோஷம் கொண்டாடிட்டு போட்டோம், நம்ம சகிச்சுப்போம். முஸ்லீம்கள் அத்தனை டார்ச்சரையும் அத்தனை இதையும் சகிச்சுக்கிறோம், அத்தனை டிஸ்டர்ப் சகிச்சுக்கிறோம். ஆனால் ஆட்டு அறுத்தா அவங்களோட உணர்வு பாதிக்கப்படுதான். என்ன மண்ணாங்கட்டி உணர்வு? என்ன மண்ணாங்கட்டி உணர்வு பாதிக்கப்படுது உனக்கு? ஆட்டு அறுத்தா உனக்கு என்ன பிரச்சனை? அருமைக்குரியவர்களே, இதை பார்த்துட்டு நம்ம சங்கி இருக்க பாருங்க, பச்சை சங்கி. முஸ்லீம் பேர் சங்கியா இருப்பான், ஆனா பச்சை சங்கியா இருப்பான் அவன். முஸ்லீம் பேர் மட்டும் வச்சிருப்பான், ஆனா தொழுவ மாட்டோம் தொழுவ மாட்டோம். ஆனா பெரிய அறிவாளி மாதிரி பெரிய அல்லாஹ் அடுத்த மாதிரி கருத்து சொல்லுவாரு. இந்த கருத்து சொல்ற சங்கி இருக்கா பாருங்க, இந்த சங்கி அந்த சங்கி எடுத்த வாந்தி அப்படியே திப்பான். அவன் வாஸ்தவம் தானே, நாம் ஆடு எடுத்தா மொத்தம் உணர்வு பாதிக்கப்படுமே. ஏன் உனக்கு என்ன உணர்வு பாதிக்கப்படுது? உன் வீட்டு வாசல்ல அர்த்தம் இல்ல ஒட்டியா கறித்துக்கு உமனத்துக்கு போட்டோம். இன்னைக்கு சங்கிகள் தீவிரவாதிகள் பண்றானே, பண்ணி அறுத்து பண்ணி அரிசி பள்ளியாசத்துக்கு எறிகிறானே, அப்படி எரிஞ்சமா ஏதாவது கோயில் வாசல் அர்த்தமா? நான் என்ன பண்ண, நாங்க எங்க வீட்டுல வச்சா இருக்கிறோம், ஏழைகளுக்கு உதவ உனக்கு என்ன பிரச்சனை? அருமைக்குரியவர்களே, இந்த டாலரன்ஸ் இல்லாத இன்டாலரன்ஸ், இந்த சகிப்புத்தன்மையற்ற குணம் யாருடைய இல்லைன்னா சங்கிகள். ஆ, இந்து சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க இதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. இந்து சகோதரர்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் வேற, ஹிந்துத்துவ சங்கிகள் வேற. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்துத்துவ சங்கிகள் என்ன பண்றான், குர்பானி கொடுத்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, மகாராஷ்டிரால இந்துத்துவ சங்கியுடைய ஆட்சி. எந்த இந்துவா அப்ஜெக்ஷன் பண்ணானா? முஸ்லீம் ஆடு விற்கிறதையோ ஆடு வாங்குறதையோ ஆட்டை அறுக்கிறதையோ எந்த முஸ்லீமா அப்ஜெக்ஷன் பண்ணானா? எந்த முஸ் இந்துவா அப்ஜெக்ஷன் பண்ணாங்களா? எந்த முஸ்லீம் இந்து சகோதராவது? ஹிந்துத்துவ சங்கி என்ன பண்றான், உத்தரவு போடுறான், மாட்டு சந்தையில ஆட்டு சந்தையில ஆடு விற்கக்கூடாது ஒரு வாரத்துக்கு. ஏன் ஆட்டை வித்தா வேணா உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப நோக்கம் ஆட்டை விற்கிறது ஆட்டை வாங்குறது இல்ல, அது அனுமதிக்கப்பட்டது, எல்லாம் செய்யறது வியாபாரம். ஆ, முஸ்லீம்கள் இந்த நேரத்தை பக்கத்து நேரத்தை ஆடு வாங்குவாங்க, ஆடு விற்பாங்க, அதை தடை போடணும். அப்ப உன்னோட நோக்கம் முழுக்க முழுக்க முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்றது. இந்த முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்றதுங்கிற குணமே யாருன்னா இந்துத்துவ சங்கிகள், இந்துக்கள் அல்ல. நம்முடைய இந்து சகோதரர் ரொம்ப நல்லவங்க. அவன் நார்த் இந்தியாவாக இருந்தாலும் சவுத் இந்தியாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி, யூபியா இருந்தாலும் சரி, இந்து சகோதரர் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப டாலரன்ஸ் உள்ளவங்க. நம்மள மாதிரி அண்ணன் தம்பியோட பழ நம்மள மாதிரி அவங்களோட அண்ணன் தம்பியா பழகுறவங்க. நம்முடைய பேரு மார்க்கம் மட்டும் தான் மாற்றம், உணர்வால் நம்ம எல்லாம் ஒற்றுமையாளர்கள். அவங்களுக்கு மழை வெள்ளம் வந்துட்டு நம்ம தான் போய் நிற்கிறோம், சோ சோத்தை திரும்பி நிற்கிறோம். அவங்க கொரோனா வந்தால் நம்ம தான் போய் அவங்க அவங்களுடைய ஜன அவங்களுடைய பிரேதங்களை துள வைக்கிறோம், அடக்கம் பண்றோம். எந்த கஷ்டம் நமக்கு ஒரு கஷ்டம் அவங்க வந்து நிற்கிறாங்க. நம்ம வீட்டு கல்யாணம் அவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வரோம், ஐயாயிரம் கிஃப்ட் வாங்கிட்டு வரோம். ஒரு இந்து சகோதரர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டோம்னா ஐயாயிரம் கிஃப்ட் வாங்கிட்டு என்ன அவசியம் அவர் ஐயாயிரம் கிஃப்ட் வாங்கிட்டு வரணும்? என்ன தேவை இருக்குது? தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறாரு. அப்ப இப்படி எல்லாம் நாம சகோதரா இருக்கிறோம். ஆனா இந்துத்துவ சங்கி இருக்கிறான் பாருங்க, இவன் தான் மோசமானவன். இந்துக்களுக்கும் இந்துத்துவ சங்கிக்கும் ஒரே வித்தியாசம். இந்துக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஹிந்து, நான் நல்லா இருக்கணும், இது இந்துக்கள் நினைப்பாங்க. நான் ஒரு ஹிந்து, நான் கோயிலுக்கு போறேன், என்னுடைய வழிபாட்டில் எனக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, என்னோட கோயிலுக்கு எனக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, நான் போய் என் கடவுளை வணங்கணும், நான் நிம்மதியாக போய் என் கடவுளை வணங்கணும், என் நிம்மதியாக கோயிலுக்கு போயிட்டு வரணும், நிம்மதியாக என்னோட மத அனுஷ்டான லைஃப் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், நான் நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நான் ஒரு ஹிந்து, என்னுடைய இந்துக்கு எந்த டிஸ்டர்ப் வரக்கூடாது, இதுதான் இந்துக்கள் நினைப்பாங்க. ஹிந்துத்துவம் என்ன நினைப்பான்? ஹிந்துத்துவம் என்ன நினைப்பான்? இந்துக்கெல்லாம் நல்லா இருக்கணும், அதுக்கு முஸ்லீம்களை அழிக்கணும், இதுதான் இந்துத்துவம். அவனுக்கு இந்துத்துவம் நல்லா, இந்துக்கள் நல்லா நான் எதுவும் கிடையாது, ஆசை கிடையாது. அவனுக்கு இந்துத்துவ சங்கிகளுக்கு இந்துக்கள் நல்லா இருக்கணும் ஆசையும் கிடையாது, எண்ணம் கிடையாது. அவனோட நோக்கம் முஸ்லீம்களை அழிக்கணும், முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்ணணும், இந்துக்கள்லாம் நல்லா இருக்கணும். அந்த இந்துக்களோட சந்தோஷத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுறது யார் தெரியுமா? இந்து முஸ்லீம்கள். அந்த முஸ்லீம் அழிக்கணும். இந்த விஷ கருத்தை தான் அவன் எல்லார் உள்ளங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். இந்த விஷத்துக்கு துணையாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். இந்த விஷ வித்து தான் நம்முடைய பச்சை சங்கி இருக்கான் பாருங்க, பச்சை சங்கி, முஸ்லீம் பேர் தான் இங்கே சங்கி, அவன் உள்ளத்துல வந்துச்சு. இன்னைக்கு அவனும் கேட்கறான், அது என்னது, நம்ம வந்து ஒரு இப்போ ஆட்டறுத்து குர்பானி கொடுத்தாகணுமா, ஒரு மாட்டறுத்து குர்பானி கொடுத்தாகணுமா, அது இந்துக்கள் மனதை வேதனைப்படுத்த. எந்த இந்துக்கள் மனதை வேதனைப்படுத்தாது. இவருடைய கூட்டாளி இருக்கான் பாருங்க சங்கி, காவி சங்கி, இவன் பச்சை சங்கி, நான் காவி சங்கி. அந்த காவி சங்கி தான் சொல்லி கொடுத்து பச்சை சங்கி பேசுறான், எங்க மனதை வேதனைப்படுத்துவான், எங்க மனதை வேதனைப்படுத்துவான். இல்லைன்னா எந்த குர்பானியும் எந்த ஆடு மாடுகள் அறுப்பதும் எந்த இந்துக்களுக்கும் மனவேதனை ஏற்படுத்துறதில்ல, எந்த இந்துக்களையும் மனதை வேதனைப்படுத்துறதில்ல எந்த முஸ்லீமும். இவனா சொல்லுவான், நம்ம ஆடு அறுத்தோம்னா அது முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு மனவேதனை. யார் சொன்ன மனவேதனை கொடுக்குது? அருமைக்குரியவர்களே, இந்த மாதிரி பச்சை சங்கிகள் கருத்தை ஒதுக்கணும். அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் என்ன கடமையோ அந்த கடமை செய்யணும். இதுக்கு பதிலா சதகா பண்ணலாமே, ஏன் முஸ்லீம் சதகா பண்ணாம இருக்கிறாங்க, தர்மம் செய்யாம இருக்கிறாங்க? இந்த பச்சை சங்கிகளை கேட்கிறேன், அப்படி உனக்கு தைரியம் இருந்தா, அப்படி பெரிய சமுதாய அக்கறை இருந்தா, நம்ம இதையும் சொல்லுவோம், நம்ம என்ன வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போகணுமா, அந்த காசு ஏதாவது ஏழைக்கு கொடுக்கலாமே, நம்ம மாசம் மாசம் உம்ராவுக்கு போகணுமா, அந்த ஏங்க பல்லு இருக்கிறவன் பாயசம் நிற்கிறான், அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு காசு கொடுத்துருக்கான் அல்லாஹ், அவன் மாசம் மாசம் உம்ராவுக்கு போறான், வருஷம் வருஷம் ஹஜ்ஜிக்கு போறான், அவனுடைய ஆன்மீக உணர்வு அதிகப்படுத்திக்கிறதுக்காண்டி அவன் வந்து தர்மம் செய்யாம இருக்கிறான். இப்படி பேசுறவன் இவன் தர்மம் செய்ய மாட்டான், உம்ராவும் செய்ய மாட்டான், ஏழைகளுக்கு உதவி பண்ண மாட்டான், குர்பானி கொடுக்க மாட்டான், ரெண்டும் செய்ய மாட்டான். இவன் இவன் செய்யலாம். காவி சங்கி என்ன சொல்றானோ அதை மனசுல இருத்தி அப்படி பச்சை சங்கியா வெளிப்படுத்துவான். இது மட்டும் தான் என்னுடைய வேலை. ஆக அருமைக்குரியவர்களே, ஹஜ்ஜு பெருநாள் என்பது ஒரு தியாக பெருநாள். இங்கே நம்முடைய தியாகத்தை வெளிப்படுத்தணும். தியாகத்தை எப்படி வெளிப்படுத்துறது? நாம் இன்றைக்கு முஸ்லிம்கள் இந்தியாவிலே, தெளிவாக சொல்றேன், முஸ்லிம்கள் இந்தியாவிலே முஸ்லீமாக வாழ்வதே பெரிய தியாகம். இன்றைக்கு இந்தியாவிலே முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதே பெரிய தியாகம். ஒரு தாடி வச்சு வெளியே போக முடியல, தொப்பி போட்டு வெளியே போக முடியல, எங்க பார்த்தாலும் இந்துத்துவா வெறி பிடிச்ச சங்கிகள் முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்றான். எப்படி எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்ப எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்றான். பள்ளிக்கூடங்கள்ல முஸ்லீம் பிள்ளைகள் தைரியமா போய் படிக்க முடியல. அங்க காவி பிள்ளைகளை வச்சு என்ன பண்றான், நீங்களாம் தீவிரவாதிங்க, நீங்களாம் பாகிஸ்தான் ஓடுங்க அப்படின்னு வேதனைப்படுத்துறான். இல்லாத பொல்லாத அவதூறு முஸ்லீம்கள் மேல, முஸ்லீம் கலாச்சாரத்தின் மேல, முஸ்லீம்கள் வரலாற்றின் மேல, ஏன் முஸ்லீம்களுடைய உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல இல்லாத பொல்லாத அவதூறு. இன்னைக்கு தைரியமா பள்ளியாசல் கட்ட முடியல ஒரு இடத்துல. நம்முடைய பள்ளியாசல் கட்டி நம்ம சொந்த இடத்த காசு கொடுத்து வாங்கி பள்ளாமா ஒரு புறம்போக்கு இடத்த ஆக்கிரமிக்கல, அல்லது மக்கள் நடந்து போற வழிபாதையில பள்ளியாசல் கட்டல. எங்கேயாவது பள்ளியாசல் காட்டுங்க பாருங்க. இந்தியாவில மக்கள் நடந்து போற பாதை இதை ஆக்கிரமிச்சு பள்ளியாசல் கட்டிருக்காங்க, எங்கேயா காட்டுங்க பார்ப்போம். ஆனா ஆயிரக்கணக்கான கோயில்களை காட்ட முடியும். நம்முடைய இந்து சகோதரர்கள் விரும்புறது இல்ல, ஏன் இந்த டிஸ்டர்பான கோயில் வச்சிருக்காங்க. ஆனா அந்த சட்டப்படியோ அல்லது வந்து ஹைகோர்ட் உத்தரவுப்படியோ அல்லது சட்டப்படியோ அந்த அந்த கோயிலை அகற்ற வந்தா முதல்ல யார் வந்து நிற்பான்? இந்து சகோதரர் வரமாட்டாங்க. அவங்க நியாயம் உணர்வாங்க. ஆமா, இப்போ மக்கள் நடக்கிறது டிஸ்டர்பா இருக்குது, இந்த கோயிலை வேற இடத்துல மாத்தி வச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்துத்துவா வெறி பிடிச்சு வந்து நிற்பான், அது டிஸ்டர்பா. ஆனா இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல் தமிழ்நாட்டை எங்கேயாவது காட்ட முடியுமா? இந்த பள்ளிவாசல் புறமுகத்தை கட்டப்பட்டுச்சு, இந்த இடத்த பள்ளிவாசல் வந்து ஆக்கிரமி மக்களுடைய இடத்தை ஆக்கிரமிச்சிருக்குது, மக்கள் பாதையை தடுக்குது அப்படின்னு இது இந்த பள்ளிவாசல் பார்க்குற ஆலமரம் அரச மரத்துல பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க, வேப்ப மரத்துக்கு எல்லாம் பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க, எங்கேயா காட்ட முடியுமா? நம்முடைய சொந்த இடத்துல நம்ம சொந்த இடத்துல காசு கொடுத்து வாங்கி, நம்ம சொந்தமா காசு கொடுத்து சொந்தமா அப்ரூவல் வாங்கி சொந்தமா பில்டிங் கட்டி சொந்தமா அங்க தொழுவுறதுக்கு கூட இன்னைக்கு இந்தியாவில் உரிமை இல்லை. மதரசாக்கள் மேல எத்தனை டார்ச்சர். நாம நினைக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாட்டில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், அதெல்லாம் வடநாட்டில், தமிழ்நாட்டில் பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது பெரியார் மண், இது திராவிட மண், இங்க லேசில் வர முடியாது. ஆனால் இங்கே கால் வைப்பதற்கு இந்த திராவிடர்களையே சிலரை எடுத்து அவர்கள் விரலை வைத்து அவர்கள் கண்ணை குத்தக்கூடிய பழிவாங்க செயலை பிஜேபி செஞ்சுட்டு இருக்குங்க. எத்தனை திராவிடன் பேர் வச்சிருக்க கூட பிஜேபி சேர்றான். அது தேசிய திராவிடமா இருக்கட்டும் அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிடமா இருக்கட்டும், திராவிடம் திராவிடம் பேரை வச்சுக்கிட்டு பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வரணும்.
அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படிலாம் வராம எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தியாகம் என்பது இந்தியாவிலே முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ்வதே தியாகம். எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம் இந்தியாவில் நிற்கிறோம். ஒரு மாட்டுக்கறி தின்னாங்கிறதுக்கு கொல்லப்படுறான். மாட்டுக்கறி பேக்கில் வாங்கி எடுத்துட்டு போனாத ரயில்ல வச்சு பக்த பத்திரம் ரயில் வச்சு அடிச்சு கொல்லப்படுறான் ஒரு சிறுவன், ஒரு ஹாஃபிஸ் குர்ஆன். வீட்டுல உள்ள புகுந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து ஃப்ரிட்ஜில் அவர் சொல்ல, இது மாட்டுக்கறி இல்லைங்க ஆட்டுக்கறி கத்துறாரு. இல்ல இல்ல மாட்டுக்கறி தான் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரை போட்டு அடிச்சு கொல்றானுங்க. நடந்தா இல்லையா நம்ம நாட்டுல? அருமைக்குரியவர்களே, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்படி நம்ம முஸ்லீமா இருப்பதே தியாகம் என்றால், இப்போதைக்கு முஸ்லீமா இருக்கிறோம், இனிமேல் முஸ்லீமாக வாழ்ந்து பெரிய தியாகத்தை காட்டுவோம். முஸ்லீமா வாழணும். முஸ்லீமா இருப்பது என்பது வேறு, முஸ்லீமா வாழ்வது என்பது வேறு. உலகத்திலே முஸ்லீமா இருப்பது என்பது வேறு, முஸ்லீமா வாழ்வது என்பது வேறு. முஸ்லீமா இருப்பது அப்படின்னு சொன்னா இவன் முஸ்லீமா இருப்பார், அவ்வளவுதான். பேர்ல முஸ்லீம் இருக்கும், பேர்ல அல்லாஹ் பேச்சா நாகூர் மீரான் இருக்கும். எங்க இஸ்லாத்துல எந்த அடையாளமும் இருக்காது, தொப்பி இருக்காது, தாடி இருக்காது, குடும்பத்துல பர்தா இருக்காது, ஹிஜாப் இருக்காது. அவர் சம்பாதிப்பாரு, சாப்பிடுவாரு, என்ன ஹராம் ஹலால் இருக்காது, எது இருக்காது. வாரத்துக்கு ஒருக்க ஒரு கடமைக்காண்டி ஜும்மா தொழுது வந்துருவாரு, வருஷத்துக்கு ஒருக்க பெருநாள் பெருநாள் தொழுது வந்துருவாரு. இவர் இது முஸ்லீமாக இருப்பது. இப்படி முஸ்லீமாக இருப்பதையே இந்தியாவில் கேள்விக்குறியாக கேட்கும் பொழுது இதற்கு நம்முடைய எதிர்வினை எதிர்வினை எப்படி இருக்க வேண்டும்? முஸ்லீமாக இருப்பதல்ல, முஸ்லீமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை இஸ்லாம் வந்துடணும். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டுமொத்த சுன்னத்து வந்துடணும். இதற்கு பேர் தான் முஸ்லீமாக வாழ்வது. அருமைக்குரியவர்களே, முஸ்லீமாக இருந்து இந்தியாவிலே தியாகம் செய்யக்கூடிய நாம் இன்ஷா அல்லாஹ் முஸ்லீமாக வாழ்ந்து தியாகம் செய்து காட்டுவோம். அதான் தியாகத்துடைய ப்ரொமோஷன். நம்முடைய தியாகம் எப்படி ப்ரொமோட் ஆகும்? முஸ்லீமா இருக்கிறோம் நாம, இனிமே முஸ்லீமா வாழ்வோம். அஞ்சு வேளை தொழுகிற மட்டும் வந்துடணும். பள்ளிவாசல்கள் நிரம்பணும். பள்ளிவாசல் இடம் போதில் இன்னொரு பள்ளிவாசல் கட்டணும். எதிரிகள் பள்ளிவாசல் கட்டக்கூடாது நினைக்கிறோமா, இன்னும் நம்ம பள்ளிவாசல் அதிகமாக கட்டணும். அதுல ஒன்றுதான் சகோதரர்களே, நாளைக்கு பெருநாள் தொழுகை. பெருநாள் தொழுகை இதை நாம பள்ளி ஒரு மொஹல்லால பத்து பள்ளிவாசல் இருக்குது, ஒவ்வொரு பள்ளிவாசல் முந்நூறு பேர், நானூறு பேர், ஐநூறு பேர் தொழுகிறானா? அப்ப அது அதுவல்ல நம்முடைய முகப்பத்து, அதுவல்ல நம்முடைய ஒற்றுமை, அதுவல்ல நம்முடைய பலம். அந்த மொஹல்லால மூவாயிரம் நாலாயிரம் பேர் சொல்லு ஒரே திடலில் தொழுது, ஒரே திடலில் தொழுது, ஒரே ஈத்காவில் தொழுது நம்முடைய ஒற்றுமையையும் நம்முடைய துவாவையும் நம்முடைய ஈமானையும் நம்முடைய இதையும் பலத்தையும் காட்டுகிறோம் அல்லவா? அதுதான் முஸ்லீமாக வாழ்வது. அதனால சகோதரர்கள் தயவு செஞ்சு நாளைக்கு ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை எல்லாரும் திடல்ல போய் தொழுவுங்க, ஈதுகால போய் தொழுவுங்க. நான் குறிப்பா சுன்னத் ஜமாத் சகோதரர்கிட்ட கேட்டுக்கிறேன், சுன்னத் ஜமாத்தை முத்தவல்லிகள் நீ எல்லாம் மஷூரா பண்ணுங்க, நீங்க நைட்டே மஷூரா பண்ணுங்க. இந்த பயானை கேட்கறவங்க உங்க முத்தவல்லிகள்ட்ட சொல்லுங்க, எங்க அஞ்சு பள்ளி முத்தவல்லி மஷூரா பண்ணுங்க, கூடி ஏதாவது இடத்தை ரெடி பண்ணி அங்க தொழுவோம்.
இல்லைங்க, எங்க எல்லா இமாம் இருக்காங்களே, ஒரு ஒரு பெருநாளைக்கு ஒரு ஒரு இமாம் தொழ வைக்கிட்டோம். இல்ல பள்ளியாசலுக்கு பக்கெட் கலெக்ஷன் பண்ணுவோம், அது வருமே ஒவ்வொரு ஒவ்வொரு பெருநாளுடைய சொல்ல இன்னைக்கு உங்க பள்ளிக்கு, இந்த இந்த பெருநாள் உங்க பள்ளிக்கு, அடுத்த பெருநாள் இந்த பள்ளிக்கு, அடுத்த பெருநாள் அந்த பள்ளிக்கு, அந்த மாதிரி பிரிச்சுப்போம். ஒற்றுமையை காட்டுவோம். இதுதான் நம்முடைய ஒற்றுமை, இதுதான் நம்முடைய பலம். ஆகவே குறைந்தபட்சம் இந்த பெருநாள் தொழுகையில் கூட நாம் ஒட்டுமொத்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஈத்காவை தேர்ந்தெடுத்து நாம் ஒற்றுமையை காட்ட முடியாட்டா நமக்கு ஒற்றுமையை பற்றி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. நம்ம சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லைங்க, நம்ம சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லைங்க. நமக்கு என்ன அருகதை இருக்குது? நாமே ஒற்றுமையா மாட்டேங்கிறோமே, அல்பமான பக்கெட் காசுக்கு ஆசைப்பட்டு நாமளே ஒற்றுமையா இருக்க மாட்டேங்கிறோமே. ஒரு ஊர்ல ஒரு அஞ்சு பள்ளியாசல் இருந்தா அஞ்சு பள்ளியாசல் நிர்வாகிகள் ஒன்று கூடி மசூரா பண்ணி, அஞ்சு உலமாக்களும் அஞ்சு பள்ளி இமாம்களும் ஒன்று கூடி மசூரா பண்ணி ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்போம். இந்த பெருநாள் இந்த இமாம் தொழுகிட்டோம், இந்த வாரத்தை அந்த வாரத்துடைய இந்த வருஷத்தில் இந்த பெருநாளுடைய வசூல் இந்த பள்ளிக்கு, அடுத்த பெருநாள் இந்த இமாம் தொழ வைக்கிட்டோம், அந்த வசூல் அந்த பள்ளிக்கு, அப்படி அழகா பிரிச்சுக்கலாம், ஒற்றுமை காட்டுவோமே. எவ்வளவு பேர் பலம் அது. நான் சொல்லுவேன், யார் பெருநாள் வருஷத்துல ஒரு நாள் கூட, வருஷத்துல ரெண்டு நாள் நோம்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், வருஷத்துல ரெண்டு நாள் கூட ஒருத்தர் ஒற்றுமையா இருந்து ஒற்றுமையா சேர்ந்து ஒரே ஈத்காவில தொழுது கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகைக்காக அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய மலக்குமார் வந்து போகக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய மஸ்ஜித் நபவியையே பூட்டி விட்டு வெளியே திறந்த வெளி ஈத்காவில் தொழுதாங்களே, அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கும் விதமாக நாம் எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பள்ளியாசலை பூட்டிட்டு பெருநாள் தொழுகையை நாம் ஈத்காவிலே தொழுவோம் என்று எப்பொழுது ஒற்றுமை சிந்தனை வரவில்லையோ உங்களுக்கெல்லாம் ஒற்றுமை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதையும் இல்லை. வருஷத்துல ரெண்டு நாள் ஒற்றுமையா தயார் தயாரா இல்லை நாம. இல்லைங்க, அந்த பள்ளிக்காரங்க எனக்கு ஒத்து வராதுங்க. வருஷத்துல ரெண்டு பேர் நாளைக்கு ஒற்றுமையா தயாரா இல்லட்டா நம்ம வாழ்க்கையிலே ஒற்றுமையை பத்தி பேச என்ன பிரயோஜனம் நமக்கு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளங்கக்கூடிய தௌஃபீக் தந்தருவானாக. ஹஜ் பெருநாள் என்பது தியாக பெருநாள். தியாகத்தை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் முஸ்லிம்களாக வாழ ஆரம்பிப்போம், முஸ்லிம்களாக வாழ ஆரம்பிப்போம். பெருநாள் தொழுகைகளை ஒற்றுமையாக ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரே இமாமின் கீழ் ஒரே தலைமையின் கீழ் ஒற்றுமையாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் திடல்ல போய் தொழுவோம், குத்துவ ஈத்காவிலே தொழுவோம். நம்முடைய ஒற்றுமையையும் நம்முடைய பலத்தையும் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தையும் உலகத்துக்கு பறைசாற்றுவோம். வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய தௌஃபீக் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك.